ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க, ரொம்பவே பதட்டமாகவே இருக்காங்க. கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கும் போகுதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒரு பக்கம் ஹாப்பியாகவும் இருக்காங்க. அதை பார்த்த உடனேயே அப்போது பா சக்திவேல் வந்து சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரையும் ஸ்டேஜ் ஏறவும் விடக்கூடாது, அவங்கள அசிங்கப்படுத்தாமல் இந்த வீ இடத்த விட்டு அனுப்பவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரொம்பவே டென்ஷனாகவும் இருக்காங்க. நம்ம கோமதி வந்து தாலி கட்டுற நேரத்தில் எல்லாருக்கும் அர்ச்சனை எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. அப்போது குமரன்கிட்ட சக்திவேல் வந்து சொல்கிறாங்க, எல்லாருக்கும் கொடு, ஆனால் நீ வந்து அந்த பாண்டியனுக்கு மட்டும் அந்த அர்ச்சனையை வந்து காமிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ எல்லாருக்கும் அர்ச்சனை கொடுக்கும் போது இவங்க வந்து எடுத்து எடுக்க போகிறாங்க. ஆனால் குமரன் வந்து தடுத்துடுறாங்க. அதை பார்த்த உடனேயே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கோமதி வந்து இப்படி உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ எதுக்காக இப்போ தேவையில்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கா, நீ அழாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அவங்க கையில் இருக்கிற அர்ச்சனையை எடுத்து அவங்களுக்கு வந்து பழனி தாலி கட்டும் போது அ ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதை பார்த்த உடனேயே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க பழனி வந்து. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்ச கையோட அவங்கள அவங்கக்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்காக போகிறாங்க. அப்போ சக்திவேல் வந்து தடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்க. அவங்களெல்லாம் பார்த்த உடனேயே பழனி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.